கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே என்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது கடகராசிக்காரர்களுக்கு? வக்கர சனியும் செவ்வாயும் பார்த்தால் என்ன ஆகும்? வக்கர சனியின் உக்கர கோபம். வக்கர சனி என்ன செய்கிறார்? ஏழாம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்கிறார். இங்கே கடகராசிக்காரர்களுக்காகவே சொல்லி வச்ச மாதிரி இருக்கு. உங்களுக்கு 5 கூடிய செவ்வாய் மூன்றாம் இடத்தில் மறைந்திருந்து தெய்வ அருள் அப்படிங்கிறது டிஸ்டர்ப் ஆயிடுமோ? ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பது டிஸ்டர்ப் ஆயிடுமோ? என்னுடைய நிலையில் மாற்றம் ஏற்பட்டு விடுமோ? என்னுடைய கேரக்டர் மாறிடுமோ என்பது போன்ற குணங்கள் என்பது போன்ற பயமெல்லாம் எத்தனை பேர் கடகராசிக்காரர்கள் மாதிரி வேஷம் போட்டு வந்தாலும் கடகராசிக்காரர்களாக ஆகிவிட முடியாது. Sir, Chandran, the childrens of Chandran, childrens of சந்திரன்னா சும்மா கிடையாது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஆடி மாச பயிற்சி, நடக்கின்ற 3 கிரக பயிற்சிகள், இது எல்லாம் ஒரு நல்ல விஷயங்கள் தான். இந்த மாதத்தில் ஒரு முக்கியமான விஷயம் நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், மீனத்திலே சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார். கன்னியிலே செவ்வாய் பகவான் புதிதாக வந்திருக்கிறார். ஓகே, இந்த வக்கர சனி செவ்வாயை பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக. செவ்வாய் ஏழாம் பார்வையாக வக்கர சனியை பார்க்கிறார். இந்த செவ்வாய் சனி பார்வை என்பது ஜோதிட சாஸ்திரத்திலே மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. நண்பர்களே, உங்களுக்கு தெரியாது, 2004வது வருடம் இதே சனியும் செவ்வாயும் சேர்ந்த சேர்க்கை அன்றுதான் மிகப்பெரிய ஒரு சுனாமி எல்லாம் ஏற்பட்டது. அது இருந்த இடம் வேற, that is different, அது பெரிய சாப்டர். அப்படி பார்த்தா ஒவ்வொரு தடவை இப்போ சனி கும்பத்தில் இருக்கும்போது செவ்வாய் சுற்றி வரும்போதெல்லாம் பார்க்கலையான்னு கேட்கலாம். உண்மைதான். பட் ஆனால் உண்மை என்னவென்றால் அவர்கள் இருந்த இடம் அது பெரிய ரிசர்ச்சே சொல்லலாம். இப்பொழுது வக்கர சனியும் செவ்வாயும் பார்ப்பதால் நிறைய நல்லது நடக்க போகுது, நிறைய கெட்டது நடக்க போகுது. சில விஷயங்களை வக்கர சனி செவ்வாயை பார்த்து நல்லதாக மாற்றிடுவார். சில விஷயங்களை ஜாக்கிரதையாக பார்க்கணும். ஏனென்றால் இருவருக்குமே பார்வை கோளாறு. அது என்ன பார்வை கோளாறு சார்? சனிக்குமே எதை பார்த்தாலும் அதை கெடுத்துருவார், செவ்வாயுமே எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான். இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த ரூல் வந்து பொருந்தும். இவருடைய திருஷ்டி என்பது அவ்வளவு சரியல்ல. என்ன சார், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு நீங்கள் தானே சொல்லுவீங்க. இப்போ சொல்கிறேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளுது, ஆனால் சனி பார்த்தா சனியைப் போல கொடுப்பவனும் இல்லை, சனியைப் போல கெடுப்பவனும் இல்லை என்று சொல்லிவிடலாம். ஆகையினாலே இப்போது இந்த ஒரு மாதம், அதாவது செவ்வாய் வந்து ஆகஸ்ட் 16லேருந்து அப் டு ஜூன் 16 வரைக்குமான இந்த பீரியடில் கன்னிராசியில் இருக்கிறார். அப்பொழுது சனி செவ்வாயை பார்க்கிறார். அதனால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதை ராசி ரீதியாக பார்க்கலாம். யார் யாருக்கெல்லாம் குபேர சம்பத்துகள் வரப்போகிறது, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போகிறீங்க, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது என்பதை பார்த்து விடலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே என்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது கடகராசிக்காரர்களுக்கு? வக்கர சனியும் செவ்வாயும் பார்த்தால் என்ன ஆகும்? வக்கர சனியின் உக்கர கோபம். வக்கர சனி என்ன செய்கிறார்? ஏழாம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்கிறார். இங்கே தான் ட்விஸ்ட்டு, இங்கே தான் விஷயமே. ஏனென்றால் கடகராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே இந்த செவ்வாய் 5 குடையவன், அவன் மூன்றில் மறைந்து விடுகிறான். 5 குடையவன் மூன்றில் மறைந்து விடுகிறான். அதே மாதிரி சனி ஏழாம் பார்வையாக கடகராசிக்காரர்களுக்கு 7 8 குடைய சனி பகவானை பார்க்கிறார். ஸோ சனி பகவான் செவ்வாயை பார்ப்பதும் செவ்வாய் சனியை பார்ப்பதும் ஒரு நிவர்த்தி என்று கொள்ளலாம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி 7 குடையவன் மற்றும் 8 குடையவன். அதே மாதிரி தான் கடகராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் மூன்றாம் இடத்தில் மறைந்திருக்கிறான். ஸோ ரெண்டு பேருமே, இவர் 8, இவர் வந்து 3. அப்போது இவர்கள் இருவரும் பார்க்கும் பொழுது ஒருவேளை சனி வந்து 8 குடையவனாகவே இருந்து பார்த்தா அது ப்ராப்ளம். 8 குடையவனாக இருந்தவன் வக்கரம் பெற்று விட்டதால் புனிதனாகி விடுகிறார். அவர் 5 குடைய செவ்வாய் பகவானை பார்ப்பதால் அசட்ஸ் சேரும். 5ங்கிற அந்த பாவம் ஆக்டிவேட் ஆகிறது. அசட்ஸ், சொத்துக்கள் சேருகிறது. எங்கெங்கிருந்தோ வந்த சொத்துக்கள் இதெல்லாம் வந்து சேரும்னு நான் நினைக்கவே இல்லை என்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் வருகிறது. பழைய அங்காளி பங்காளி சண்டை எல்லாமே சரியாகிறது. செவ்வாய் மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது ஒரு வேகம் வரும், உடன் பிறந்தவர்களோட ஒரு வேகம். அந்த வேகமெல்லாம் சரியாகிறது. எதுக்கு எடுத்தாலும் ஒரு டென்ஷன் வருது, ஒரு முயற்சியில் ஒரு டயர்டு, ரொம்ப நாளாக டயர்டாகவே இருக்குது சார், என்னன்னே தெரில. இனம் கண்டு கொள்ளுதல் என்பது நடக்கிறது. இனம் கண்டு கொள்ளுதல். நண்பர்களே, தென்னாப்பிரிக்காவில் மகாத்மா காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் என்ன பண்ணுறாருன்னா, அவர் சென்று ப்ரொட்டஸ்ட் பண்ணுறார். தென்னாப்பிரிக்காவில் தான் அவர் ஒரு பெரிய இதெல்லாம் ஃபார்ம் பண்ணார், எல்லாருக்கும் எல்லாம் தெரியும்.
ஸோ தென்னாப்பிரிக்காவில் ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் ஜெயிச்சிட்டார். அந்த ஊரில் எல்லாருக்கும் அவரை தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஜெயிச்சதுக்கு பிறகு மகாத்மா காந்தி அவர்களிடம் அவருக்கு ஒரு விழா எடுக்கிறதுக்காக அவரை வர சொல்கிறாங்க. தென்னாப்பிரிக்கா கிளம்பி வர சொல்கிறாங்க. அப்போல்லாம் வந்து நாடுகளிடையே ட்ரெயின் மட்டும்தான், ட்ரெயின் மாறி மாறி போகணும். அப்போ இவர் அங்கே தென்னாப்பிரிக்கா போக போகிறார். போகும்போது என்ன ஆகுது, நிறைய பேர் காந்தியை போலவே மாறு வேடமிட்டு அமர்ந்திருக்காங்க. நிறைய பேர். இவருக்கு ஒரே சந்தோஷம். இவரை மகிமைப்படுத்த, இவரோட சந்தோஷப்படுத்த நிறைய பேருக்கு இவருடைய ஒத்த வயதுடையவர்களுக்கெல்லாம் காந்தியை போலவே உருவம். எத்தனை காந்தி என்று தெரியாது. அதாவது அவங்க என்ன மீன் பண்ணுறாங்கன்னா, உங்களைப் போல நிறைய பேர் இந்த உலகத்தில் பிறந்து வரணும் அப்படின்னு சொல்ல வராங்க. சரி, எல்லாம் அமைதியாக உட்காந்துருக்காங்க. அந்த டிடிஆர் வரார், இந்த ட்ரெயினோட டிடிஆர் வரார். அவர் வந்து கரெக்டாக காந்தியடிகளை பார்த்து கேட்குறார், வணக்கம் மகாத்மா என்று சொல்லுகிறார். இவருக்கு ஒன்றுமே புரியல, எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க, நான் தான் காந்தின்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க? அதற்கு அவர் சொன்னார், இங்கே இருக்கவர்கள் அனைவருமே உங்களை சம வயதுடையவர்கள் தான். ஒரு விழா ஏற்பாடு செய்திருக்கிறது இவர்களை, இவர்கள் அனைவரும் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பயணச்சீட்டு இல்லாமலே ட்ரெயினில் உட்காந்துருக்காங்க. பயணச்சீட்டு புக் பண்ணி தர்றதுக்காக ட்ரெயின் யாராவது வரவதாக இருக்கலாம், அல்லது பயணச்சீட்டே வேண்டாம், நாம் மகாத்மாவின் உடை அணிந்திருக்கிறோம், நம்மை யார் கேட்கப் போகிறார்கள் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் தனக்காக ஒரு விழா என்று தெரிந்தும் நீங்கள் பயணச்சீட்டு எடுத்திருக்கீங்களே, அப்போ கண்டிப்பாக நீங்கள் தான் காந்தியாக இருக்க முடியும். காந்தி மட்டும்தான் காந்தியாக இருப்பார். காந்தியை போல வேடமணிந்த யாரும் காந்தியை போல இருக்க வேண்டும் என்ற தேவையில்லை என்பதால் உங்களை கண்டுபிடிச்சேன்னாராம். எத்தனை பெரிய வாழ்வின் உன்னதம்! இந்த கடகராசிக்காரர்களுக்காகவே சொல்லி வச்ச மாதிரி இருக்கு. உங்களுக்கு 5 கூடிய செவ்வாய் 3ஆம் இடத்தில் மறைந்திருந்து தெய்வ அருள் அப்படிங்கிறது டிஸ்டர்ப் ஆயிடுமோ, 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பது டிஸ்டர்ப் ஆயிடுமோ, என்னுடைய நிலையில் மாற்றம் ஏற்பட்டு விடுமோ, என்னுடைய கேரக்டர் மாறிடுமோ என்பது போன்ற குணங்கள், என்பது போன்ற பயமெல்லாம், அதை எல்லாத்தையும் இந்த வக்கர சனி ஒரு சிங்கிள் ஷாட்டில் சரி பண்ணிடுறார். ஒரு விஷயத்தை உணர்த்துறார், கடகராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள் தான். எத்தனை பேர் கடகராசிக்காரர்கள் மாதிரி வேஷம் போட்டு வந்தாலும் கடகராசிக்காரர்களாக ஆகிவிட முடியாது. Sir, Chandran, the childrens of Chandran, childrens of சந்திரன்னா சும்மா கிடையாது. நீங்கள் எல்லாருமே எப்படின்னா அன்பும் கருணையும் உடையவர்கள் என்பதுதான் அதான் அதனோட அடிப்படை.
ஸோ இந்த காந்தி கதையிலேருந்து ஒன்று கற்றுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கிறார். அதனால் பயப்பட தேவையில்லை. 5 கூடியவன் 3இல் மறைந்தாலுமே சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும், அது அனுகூலமாக மாறும். சொல்லப்போனால் இப்போ தான் நீங்கள் வந்து கன்ஃபார்ம் ஆகிருக்கு, நீங்கள் நிச்சயம் சொத்து வாங்குவீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் என்பது தலைமை சாத்தன் மடம் என்று அழைக்கப்படுகிறது. அது என்ன தலைமை சாத்தன் மடம் என்றால், இங்கே மட்டும்தான் விஷ்ணுமாயா உலகத்தின் மிக உயரமான சிலையாக இங்கே மட்டும்தான் விஸ்வரூப தரிசனமாக எழுந்தருளுகிறார். வேற எங்கேயும் இல்லாத ஒரு பெருமை இங்கே மட்டும்தான் உண்டு. இவர் எடுக்கிறது தான் ஃபைனல் டிசிஷன், மற்றதெல்லாம் அப்புறம்தான். ஸோ இங்கே இருக்கிற இந்த விஷ்ணுமாயா, விஸ்வரூப விஷ்ணுமாயாவிடம் வாருங்கள், உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்கள், இதற்குரிய நிவர்த்திகளை பெறுங்கள். தினமும் நடக்கின்ற வேள்விகளில் பங்கு பெறுங்கள். 5 to 6 தினமும் ஹோமம் நடக்கும். வேணுங்கிறவங்க கீழே ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.